வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு உங்களையெல்லாம் சந்திச்சு ஒரு சின்ன விஷயம் பகிர்ந்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம தாவா ரொட்டி அப்படின்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கிறோம். நம்ம எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் ஒரு சின்ன கூட்டமாக மக்களை திரட்டி, குறிப்பாக பெண்களை திரட்டி அவங்களுக்கு சில நல்ல செய்திகளை சொல்லிட்டு அவங்க பசியாடுறதுக்கான ஒரு ரொட்டியையும் கொடுத்துட்டு விடைபெறணும் அப்படிங்கிறதா அந்த தாவா ரொட்டி அப்படிங்கிற ஒரு அருமையான ஸ்கீம். ஏன்னா நம்ம வந்து காதுகள் வழியாக நிறைய நல்ல விஷயங்களை எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் கேட்டுக்கிறணும். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் கேட்டு அதை எப்பெல்லாம் நம்ம லைஃப்பில் செயல்படுத்த முடியுமோ அப்பெல்லாம் செயல்படுத்திக்கிட்டா நாம் வெற்றியாளர் ஆகலாம். இந்த உலகத்தில் நிறைய கஷ்டங்கள் நமக்கு இருக்கலாம். எதுக்காக நமக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு கேட்காத நபர்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. எல்லாருக்குமே நிறைய கஷ்டங்கள், சோதனைகள், துக்கம், துயரம், கவலை, கண்ணீர் எல்லாமே இருக்க தான் செய்யுது. அதை தாண்டி மறுமை என்பதன் மீது நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு நாள் மரணிக்க போகிறோம், நம்ம ஒரு நாள் வந்து மண்ணில் புதைக்கப்பட போகிறோம், அதை தாண்டி ஒரு நாள் எழுப்பப்பட போகிறோம். நிச்சயமாக நாம் எழுப்பப்படுவோம், மறுபடியும் நம்ம எழுப்பப்பட போகிறோம். அன்னைக்கு யாரெல்லாம் இந்த உலகத்தில் நல்லவங்களா, நியாயமா, நீதி நேர்மையோட யாருக்கு எந்த கெட்டதும் செய்யாமல் வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இறைவன் பெரிய பரிசை தர்றான். அந்த பரிசுக்கு பேர் சொர்க்கம். அங்கே கவலை கிடையாது, துக்கம் கிடையாது, கஷ்டம் கிடையாது, சோதனை கிடையாது, கண்ணீர் கிடையாது, உடம்புல இருந்து எந்த கழிவும் வந்து வெளியேறாது. எல்லாரும் 33 வயசுல இளமையோட எப்போதும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சொர்க்கம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினைச்ச உடனே அல்லாஹ் தந்துருவான். அந்த இடம் தான் சொர்க்கம். அந்த இடத்துக்கு போகணுங்கிறது தான் எல்லாருக்கும் நமக்கு ஆசை. அப்படின்னா இந்த பூமியில இங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஹலாலா வாழணும். கஷ்டமில்லாத ஆள் யார் இருக்கிறா சொல்லுங்க? நான் இருக்கேனா? நீங்க இருக்கீங்களா? இல்ல யார் இந்த உலகத்துல கஷ்டம் இல்லாத இந்த சின்ன குழந்தைகள் விளையாடிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு தான் கஷ்டம் கிடையாது. அவங்களையும் கூப்பிட்டு வச்சு கேட்டீங்கன்னா பாடா படுத்துறாங்க, விளையாட விட மாட்டுறாங்க, ஹோம்ஒர்க் எழுத சொல்றாங்க, ஸ்கூலுக்கு போக சொல்றாங்க, பாடம் படிக்க சொல்றாங்க, நான் கேட்கறத தீனியை வாங்கி தர மாட்டாங்கன்னு அவங்களே ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க இப்போல்லாம். அப்போ குழந்தைகளுக்கு கூட கவலைகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்கிற காலகட்டத்துல எல்லா பெரியவர்களுக்கும் கவலை உண்டு. ஆனா இவ்வளவு கவலையும் தாண்டி நான் நேர்மையா இருக்கனா, நான் வழி தவறாம இருக்கனா, நான் ஹலாலா நிக்கிறேனா, எந்த அந்நிய ஆணையும் ஏறெடுத்து பார்க்காம இருக்கிறேனா, காசுக்காக எந்த தப்பும் செய்யாம இருக்கிறேனா, கை நீட்டி வட்டிக்கு வாங்கி நான் சாப்பிடாம இருக்கிறேனா? எனக்கு கஷ்டம்தான், ஆனா வட்டி வாங்கக்கூடாது, வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. அப்படி வட்டிக்கு கடன் வாங்கினால் கொடுக்குறவன் நரகத்துக்கு போக போறான், அது வேற விஷயம். ஆனா என் கஷ்டம், என் படிப்பு, என் பிள்ளைகளுக்கு படிப்பு, என் வீட்டில் உடம்பு சரியில்லை, வீடு கட்டணும், பலவேறு பிரச்சனைகள், வட்டிக்கு கடன் கஷ்டம்னு கை நேந்தி வாங்கினா கூட மிகப்பெரிய நரகத்தின் சோதனைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். வட்டி கொடுக்குறவன், வட்டி வாங்குறவன், வட்டிக்கு சாட்சியா இருக்கிறவன், கணக்கு எழுதுறவன் எல்லாத்துக்கும் நரகத்துல ஒரே தண்டனை தான். ஏன் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய தான தர்மம் அப்படிங்கிற கருணை அப்படிங்கிற விஷயத்த உடைக்கிற விஷயம். அப்போ வட்டிக்கு என்ன நடந்தாலும் சரி, வட்டிக்கு என்ன செய்யக்கூடாது, காசு வாங்கக்கூடாது.
இதெல்லாம் மாறுமாமா? நியத்து வைங்க, நியத்து வைங்க. அல்லாஹ், நான் இத்தனை நாள் வட்டிக்கு வாங்குற கஷ்டத்துல இருந்திருக்கேன், நான் வட்டிக்கு வாங்கிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், உன்னோட சட்டத்தை உடைச்சிட்டேன், இனி நான் வட்டிங்கிற விஷயத்துக்குள்ள போவே மாட்டேன், நீ எனக்கு உதவி செய் அப்படின்னு அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் மன்னிப்பான், உங்களை வட்டிக்கு ஆட்படாத ஒரு வாழ்க்கையை வாழ வைப்பான். இன்னும் சொல்லணும்னா அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா உங்களையே கொடுக்கக்கூடிய ஆட்களாக மாத்திடுவான், மாத்துவான். அப்படியான பல அத்தாட்சிகள் உண்டு, உலகத்துல பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நமக்கு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? நேர்மையா வாழ சொல்லியிருக்கான். பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை பத்தி புரணி பேசக்கூடாது, வட்டி அப்படிங்கிற விஷயத்துக்கு ஆட்படக்கூடாது, வரதட்சணை வாங்கக்கூடாது. அல்லாஹ் அவ்வளவுதான் சொல்லியிருக்கான் நமக்கு. என்ன நடந்தாலும் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது. காசுக்காக அப்படிங்கிறது இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. நீங்க அல்லாவுக்காக அப்படின்னு இருந்தீங்கன்னா அல்லாஹ் எல்லாத்தையுமே உங்களுக்கு தருவான் அப்படிங்கிறது தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயம். அதனால நாம் நல்லபடியா இருக்கும்போது கஷ்டத்துல நமக்கு நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சொர்க்கத்துக்கு போறதுக்கு பெரிய பாக்கியம் உண்டு, பாக்கியம் உண்டு. ஏழைகளுக்கு அந்த பெரிய பாக்கியம் உண்டு. ஏன்னா இங்க நமக்கு ஒண்ணும் கொடுக்கப்படலை, ஆனாலும் அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு ரசூலாவோட பரிந்துரை நமக்கு சொர்க்கத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கொண்டு நம்ம ஹலாலா இருந்தோம் இல்லையா, நேர்மையா வாழ்ந்தோம் இல்லையா, அதுக்காக நம்ம ரசூல்லா கூடயே சொர்க்கத்துக்குள்ள நுழையக்கூடிய பெரிய பாக்கியம் கிடைக்கும். அதன் மீது நம்பிக்கை வைப்போம். நேத்து நடந்த கஷ்டத்து வரைக்கும் நம்ம அழிச்சிட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனி எந்த கஷ்டத்துக்கும் போகாம, இனி எந்த தவறுகளின் பக்கமும் போகாம இருந்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் பெரிய பாக்கியம் நமக்கு உண்டு. அதனால உங்களையெல்லாம் இந்த மட்டும் இன்னைக்கு சந்திச்சதுல பெரிய சந்தோஷம். என்னன்னாலும் என்ன விஷயங்கள்னாலும் சகோதரிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் சந்திச்சு பேசுங்க, உங்களோட கஷ்டங்களை சொல்லலாம், ஒரு அப்ளிகேஷனாக லெட்டர்லாம் எழுதி கொடுக்கலாம். என்ன செய்ய முடியுதோ அந்த உதவிகளை நிச்சயமா எல்லாரும் சேர்ந்து பேசி உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க. எதுக்காக இந்த நம்பிக்கையை நான் கொடுக்குறேன் அப்படின்னா, நாம் ஹராமாக எந்த வேலையும் செஞ்சிடக்கூடாது. நமக்காக உதவி செய்யக்கூடிய நல்லோர்கள் இருக்கிறார்கள். அழகிய கடன் கொடுக்கக்கூடியவங்க இருக்காங்க, சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க, நல்லவங்க இருக்காங்க, ஆதரிக்கக்கூடியவங்க இருக்காங்க. அல்லாவுக்காக நேசிக்கிறோம் சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் எல்லா ஊரிலும் கண்டிப்பாக உண்டு. நீங்க நிய்யத்து வச்சு தேடுங்க, அவங்க உங்க கண்ணில் படுவாங்க. அவர்கள் மூலமாக நாமும் நம்மை சுற்றி இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்களை செய்வோம், ஏற்றி வைப்போம், நமக்கு தெரிஞ்ச நல்லதை மற்றவர்களுக்கு கொடுப்போம். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய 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 துவா செய்யுங்க. அந்த துவாக்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தும், மேலான இடத்துக்கு கொண்டு போகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும்.